பயமா?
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 கருப்பசாமி.
பயமா?
எங்களுக்கு விருதுநகர்காரர்களுக்கு பயம் என்பதே கிடையாது. எங்கள் விருதுநகர் சலுப்பப்பட்டியாக இருந்து விருது வெட்டியாக மாற காரணகர்த்தா சங்கிலி கருப்பசாமி நாடார். சிறந்த மல்யுத்த வீரர் மற்றும் சிலம்பு சுற்றுவதில் வல்லவர். இப்போதுதான் வடக்கன்ஸ் வருகிறார்கள் என்பதில்லை. 200 வருடங்களுக்கு முன்பே வடக்கிருந்து ஒரு மல்யுத்த வீரன் வந்தான். வரும் வழியில் எல்லா ஊர்களிலும் மல்வித்தை சவால் விட்டு ஜெயித்து பல விருதுகளை பெற்று வந்தான். சலுப்பப்பட்டி அதாவது விருதுநகருக்கு வந்து சவால் விட்டான். கருப்பசாமி நாடார் சவாலை ஏற்று பொதுமக்கள் முன்னிலையில் அந்த மல்லனை மிக சுலபமாக தோற்கடித்தார். அவனது விருதுகள் அனைத்தையும் பெற்றார். அதன் காரணமாகவே சலுப்பப்பட்டி விருது வெட்டியானது. அதன்பின் மருவி விருது பட்டியானது. அதன்பின் இப்போதிருக்கும் விருதுநகரானது. பயமா?
பயமா?
பயம்.